அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்லூர் பின் வீதியில் இருக்கிற ஜால் மார்க் பாய்ஸ் என்ற உடுப்பு கடையில் நிற்கிறோம். இவங்க வந்து என்னென்னு சொன்னால், இப்போ ஆம்பளைகளுக்குரிய உடுப்புகளை வந்து நத்தார் புது வருஷத்தை முன்னிட்டு மிகவும் மலிவான விலையில் விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன மலிவுன்னு சொல்லி பார்ப்போம், வாங்க உள்ளுக்கு. இந்த ஜால்மார்க் பாய்ஸ் ஷாப்பில் வந்து அஞ்சு வீதம் அஞ்சு வீதத்திலிருந்து எழுபது வீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். അതിൻ്റെ பேனர் இதில் போடப்பட்டிருக்கு. பார்ப்போம் இந்த டிஸ்கவுண்ட்ஸ் வந்து வேறு என்னென்ன கொடுக்கணும், உள்ளுக்குள்ளே வந்து என்னென்னத்துக்கு என்னென்ன விலையில் இருக்குது என்றதை பார்க்கலாம். இதுலேயே ஒரு பேனர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஜீன்ஸ் டைப்ஸ் இருக்குது ஆயிரம், Shorts இருக்குது எழுநூறு, Shirts வந்து ஆயிரம். ஆக குறைஞ்சது எழுநூறு, ஆயிரம், ஆயிரத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் பேனர் பார்ப்போம். நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். இந்த வேலை செய்கிற ஆட்கள் முதலாளியோட கதைச்சு பார்ப்போம், என்ன விலையில் வந்து என்னென்ன டிஸ்கவுண்ட், என்னென்ன இது, என்னென்ன உடுப்புகள் வந்து என்னென்ன விலைக்கு கொடுக்கணும்னு சொல்லி பார்த்துக்கொள் பார்ப்போம். வணக்கம். ஓ, ஜால்மார்க் பாய்ஸ் ஓனர் இவர் தான். இப்போ இவரோட கதைச்சு கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம், என்னென்ன விடயங்கள், என்னென்ன டிஷர்ட்ஸோ என்னென்ன உடுப்புகள் வந்து என்னென்ன விலை, என்னென்ன டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்கணும்னு பார்த்துக்கொள்வோம். முதலாவதாக பார்ப்போம். இதில் வந்து வே Shorts, T-shirts அதெல்லாம் ஷோ பண்ணிக்கணும். இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Shirts, Jeans வந்து ஒரு வெரைட்டி டெனிம் ஒரு க்ளோத் டைப்ஸில் வந்து ஒன்றை ஷோ பண்ணிக்கணும். பாப்போம். முதல் வந்து என்னென்னு சொன்னால், இந்த வே வந்து இந்த Shorts வந்து ஆம்பளைகளுக்குரியது. இந்த இந்த கடை வந்து ஃபுல்லாகவே ஆண்களுக்குரியது. சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் வரைக்கும், அதாவது ஒரு வயதுலேருந்து அதுக்கு மேற்பட்ட எல்லா ஆம்பளைகளுக்கும் உரிய தனியாக ஆண் ஆண்களுக்குரிய உடுப்பு உடுப்புகள் மட்டும்தான் இவங்க இங்கே வந்து சேல் பண்ணினோம். பாப்போம். முதலாவதாக வந்து என்னென்னு சொன்னால், இந்த Shorts வந்து என்ன விலைன்னு கேட்போம். ஆனால் இந்த Shorts வந்து என்ன விலை?
ஷோர்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் நார்மலாக நார்மல் டைமில் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி அஞ்சூறுவா விற்றுனாங்க.
ஓகே
இதெல்லாம் இப்போ Offer போட்டிருக்கோம் எழுநூறுவாய்க்கு.
ஓகே.
இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. அது நார்மலாக
இந்த Shorts வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூறுரூவா.
டெனிம் ஷோர்ட் டெனிம் ஷோர்ட்ஸுகள் எல்லாம்,
இதில் வந்து டெனிம் டெனிம் இருக்குது, நார்மல் க்ளோத்தில் வர Shorts இருக்குது. இது வந்து வெளியில் நார்மலாக ஆயிரத்தி நூறுரூவா விற்கிற Shorts வந்து இவை வந்து அஞ்சூறுரூவாய்க்கு, சாரி எழுநூறுவாய்க்கு போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் வாங்குறேன்னு சொன்னால் இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் எழுநூறுவாய்க்கு எடுக்கலாம். மற்ற T-shirts ஐட்டம் கிடக்கு.
டிஷர்ட் ஐட்டங்கள்லாம் எண்ணூறுரூவா, ஆயிரரூவா, ஃபுல் கையில் ஆயிரம் ரூபா போட்டிருக்கோம் இந்தியன். மற்றெல்லாம் அரை கையெல்லாம் எண்ணூறுரூவா போட்டிருக்கோம்.
இந்த இந்தியன் T-shirts வந்து இதில் காட்டுறதெல்லாம் வந்து இந்தியன் இந்தியன் T-shirts. இதில் வந்து ஃபுல் ஸ்லீவ் இருக்குது, ஹாஃப் ஸ்லீவ் இருக்குது. ஃபுல் ஸ்லீவ் என்ன விலை என்ன?
ஃபுல் ஸ்லிப் ஆயிரம், ஹாஃப் ஸ்லிப் எண்ணூறு.
ஃபுல் ஸ்லீவ் வந்து ஆயிரம், ஹாஃப் ஸ்லீவ் வந்து எண்ணூறு.
ஷோர்ட்ஸ் எல்லாம்
அங்கால வந்து வேறு வேறு Shorts ஐட்டம்ஸ் இருக்குது. இதே மாதிரி நாங்கள் முதல் பார்த்த மாதிரியான Shorts Shorts ஐட்டம் வந்து இந்தியாலையும் இருக்குது. அது சேம் ப்ரைஸ் தானே என்ன?
எல்லாம் சேம் ப்ரைஸ் எழுநூறுவா.
அதே ப்ரைஸ், அதே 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 ப்ரைஸ் எழுநூறுவாய்க்கு நீங்கள் வந்து இப்படி வெரைட்டி. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, சைஸஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தேவையான கலர்ஸ், உங்களோட சைஸஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபிட் ஒன் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்குது Shirts வந்து இது வந்து எல்லாமே தௌசண்ட் ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கு வந்து மற்றது வந்து இதில் கணக்க கலர்ஸ் கலர்ஸ் வெரைட்டிஸில் கணக்கு இருக்குது.
ஷர்ட்டில் மாடல்ஸ்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த இதில் பாருங்க, மீடியம், இங்கே வந்து லார்ஜ். அப்போ உங்களுக்கு தேவையான சைஸஸில் வந்து உங்களுக்கு இந்த ஷர்ட்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஆயிரம் ஆயிரம் ரூபா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
அது சைனீஸ் ஜீன்ஸ் ஐட்டங்கள், ஜீன்ஸ் ஐட்டம் சைனீஸ்கள் எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கு ஜீன்ஸ் ஃபுல்லாக.
ஆமாம், இந்த இது வந்து சைனீஸ் Pants, ஆம்பளைகளுக்குரிய சைனீஸ் Pants பாருங்க. இதெல்லாம் வந்து இவை ஆயிரம் ரூபாய். அதாவது யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இந்த விலைக்கு எங்கேயுமே எடுத்துக்கொள்ள இயலாது. ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கணும். இதில் வந்து சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைஸ் வந்து இருபத்தி ஏழு இருபத்தேழுல இருந்து சாரி இருபத்தி இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு வேட்டு.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தாறு வரையும். இருபத்தெட்டு முப்பத்தி நாலு.
முப்பத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் இதில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே நாங்கள் பார்ப்போம் ஒரு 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 விஷயமா. இப்போ நீ கடைக்கு உள்ளே போய் பார்க்கலாம், பார்ப்போம் வேறு என்ன வெரைட்டிஸில் வந்து வச்சிக்கணும்.
ஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் ஷர்ட்டு பிரிண்டட் ஷர்ட்டுகள் எல்லாமே ஆயிரம் ரூபாய்.
இந்த ஷர்ட்ஸுக்கு வந்து இவே Offer கொடுக்கணும்.
எல்லாம் ஷர்ட்
இது அங்கே ஸ்ரீலங்காவானா இந்தியாவானா?
இந்தியன் ஷர்ட் ஃபுல்லாகவே ஆயிரம்.
அது இது வந்து இந்தியன் Shirts வந்து ஃபுல்லாக ஆயிரம்.
மற்ற பாப்கார்ன் பாப்கார்ன் ஃபுல் கை அரைக்கை இப்போ ரெண்டிங்காக போகிற பாப்கார்ன் மாடல் ஷர்ட்டுகள், பிளேன் ஷர்ட்டுகள் எல்லாமே ஆயிரம். பாப்கார்ன் ஷர்ட்டுகள் ஃபுல் கை அரைக்கை எல்லாமே ஆயிரம் போட்டிருக்கு.
இதில் கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்கா?
கலர்ஸ் எல்லாம் இருக்கு. Colour size medium large X L வரையும் இருக்கலாம்.
colours இருக்குது, சைஸும் இருக்குது. okay,
மற்றது இதுலேயே டெனிமில் சிலாக்கள் பெகி ஜீன்ஸுகள் விரும்புவினம். பெகி ஜீன்ஸ் இதெல்லாமே ஆயிரம் ரூபா தான். டெனிமில் லாஸ்டிக் மேலே லாஸ்டிக் மேடம், சைடில் பெகி மாதிரி சைட் பாக்கெட் வரும்.
இது லாஸ்டிக் மாடல் என்ன மேலே? இது ஸ்ட்ரெச்சபிளா?
ஆயிரம் ஸ்ட்ரெச்சபிள் ஃபுல்லாகவே ஆயிரம்.
ஆ ஓகே.
எல்லாம் ஆயிரத்து தான் போட்டிருக்கீங்க எல்லாமே. இந்த மாடல் ஜீன்ஸ் எல்லாமே ஆயிரம்.
நீங்கள் வந்து நல்லூர் அடியில் இரு நல்லூர் பின்வீதியில் ரியோக்கு அருகாமையில் இருக்குது. இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆண்களுக்குரிய அனைத்து விதமான ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, நல்ல மலிவானது, எங்கேயுமே எடுக்க இயலாத மலிவான விலையில ஆயிரம் ரூபாய்க்கு ஜீன்ஸ், எழுநூறு ரூபாய்க்கு Shorts, ஆயிரம் ரூபாய்க்கு Shirts அப்படி வந்து கொடுக்கணும்.
பெகி ஜீன்ஸுகள் பெகி ஜீன்ஸுகள் இங்கேயும் இருக்கு. இதில் ஃபுல்லாகவே இதில் இருக்க ஜீன்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே கெமா மாடல் கெமா மாடல் பிளேன் உங்கள் லாஸ்டிக் பேக்கி ஜீன்ஸ் எல்லாமே ஜோகர் பேண்ட் எல்லாமே ஆயிரம் ரூபா.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பார்த்தீங்க இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கலர் வெரைட்டிஸ் பாருங்க.
ஜோகர் பேண்ட்
அந்த கலர்ஸை
இது எல்லாமே ஆயிரம் தான். ஒரு இந்த மாடல் பாட்டம் லைன் எல்லாமே ஆயிரத்து தான் போட்டுருக்கு.
இதில் இருக்கிற எல்லா எல்லா ஜீன்ஸுமே ஆயிரம்.
நம்மளா பைக் ஜீன்ஸுகள் பைக் ஜீன்ஸ்கள் எல்லாமே பைக் எல்லாமே ஆயிரம் ஜீன்ஸ். இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு நார்மலாக முப்பத்தாறு சைஸ் வரையும் போடக்கூடிய மாதிரி இருக்கும். வேற ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்த ஷோர்ட்ஸ்கள் மாதிரி தான் எல்லாமே எழுநூறுவா.
ஆ, இது கலர்ஸ் இருக்கு என்ன? நிறைய கலர்ஸ்.
இதில் கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தாறு சைஸ் வரையும் போடக்கூடியது. இது ஷர்ட் ஐட்டங்கள் செக் மாடல் ஷர்ட்டுகளும் இருக்குது. செக் மாடல் ஷர்ட்டுகள் எல்லாம் செக் மாடல் ஷர்ட் எல்லாமே ஆயிரம் தான் போட்டிருக்கு.
ஓகே.
ஷர்ட் ஐட்டங்கள்
ஆ, கூடுதலான ஷர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தௌசண்ட் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ உள்ளேயும் இருக்கு, உள்ளேயும் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. ஓ எல்லாமே ஃபுல்லாக டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
ஓகே,
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வித்த ஷர்ட்டுகள் எல்லாமே ஆயிரம். ஜீன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஆயிரத்துக்கு போட்டுருக்கு. ஷோர்ட்ஸ் எல்லாம் எழுநூறுபா. நல்ல மாடல் ஷோர்ட்ஸுகள்.
உள்ளுக்க பார்ப்போமா?
ஓ
சரி, இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள வேண்டிய ஒவ்வொரு மூன்று ஸ்டால் இருக்குது, மூன்று ஷாப்ஸ் இருக்குது. இந்த மூன்று ஷாப்லேயும் என்னென்ன விஷயத்தை வந்து இதாண்டி நம்ம சொல்லி பார்ப்போம். உள்ளுக்குள்ள வந்து என்னென்னு சொன்னால் ஜீன்ஸ் ஐட்டங்கள், ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்குற மாதிரி நாங்கள் உள்ளுக்குள்ளே வேறு பிராண்ட், ஒவ்வொரு பிராண்டில் ஒவ்வொரு சைஸஸில் வந்து ஷோர்ட்ஸ் வச்சுக்கணும், ஜீன்ஸ் வச்சுக்கணும். சொல்லுங்கண்ணா.
இப்படி நார்மலாக இப்படி பேகி மாடல் ஜீன்ஸ்கள் எல்லாம்
பாருங்க, இந்த ஜீன்ஸை பாருங்க,
இந்த பேகி மாடல் எல்லாமே ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. அதே இது உங்களுக்கு சைஸ்கள் இருக்கு, பெரிய சைஸ் வரையும் இருக்கு, எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா போடுறோம். பேகி மாடல் பிளேன் ஜீன்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வரையும் பார்த்து எடுத்துக்கலாம்.
நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. ஓகே,
நாற்பத்தி ரெண்டு வரையும் ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. இப்படி சைட் பொக்கெட்டுகள் ஒவ்வொரு மாடல் மினிமம்ல நீங்கள் பெரும்பாலும் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய் தான் ஃபுல்லாக இருக்குது. ஒரு சில ஜீன்ஸ் மட்டும் தான் வித்தியாசம், மற்ற எல்லாமே ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய் தான் போட்டிருக்கோம். இப்போ ரெண்டிங்காக போகிற பேகி
வெளியில் எடுக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நாலாயிரம் மூவாயிரம்
இதெல்லாம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படி விற்றுனா நாலாயிரத்தி அஞ்சு ரூபாய் வித்த ஜீன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டிஸ்கவுண்ட்ல போட்டிருக்கோம். பையிலேருந்து பிளேன் ஜீன்ஸ் வரையும் இருக்கு. நாற்பத்தி ரெண்டு வரையும் எடுக்கலாம்.
உண்மையாக சொல்லப்போனால் இந்த மாதிரி விலைக்கு நாங்கள் வந்து வேறு எங்கேயும் இதை பெற்றுக்கொள்ள இயலாது, இந்த வாங்க இயலாது.
ஸ்ட்ரெச் மாடல்
நாங்கள் உண்மையாக வந்து நீங்கள் ஒரு உடுப்படுக்க போகணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாயோட போகணும்.
டிசைன்
ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எங்களுக்கு தேவைப்படும். ஒரு ஷர்ட்டும் இதுவும் எடுக்கிறது இங்கே எங்களுக்கு வந்து செலவே மூவாயிரத்தி எண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ஜீன்ஸ், ஆயிரம் ரூபா ஷர்ட்.
அது இந்தியன் டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது.
இதெல்லாம் இந்தியன் தான்.
இந்த எப்படி வேணும் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
இது ஒரு ஸ்ட்ரெச் பண்ணி காட்டுங்க, ஒரு வீசி காட்டுங்க உங்களுக்கு.
லாஸ்ட்
மேலே லாஸ்டிக் மாடல். ஓகே,
இதுலேயே கணக்கு மாடல்ஸ் இருக்கு. கேமா
இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா என்ன?
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஸ்ட்ரெச் மாடல் பொக்கெட்டுகள் எல்லாம் முப்பத்தி ஆறு வரையும் இருக்கு சைஸ். ஆயிரத்தி எண்ணூறுரூவா. அதே இதுலேயே இன்னொரு மாடல் ஷோர்ட்ஸ் இருக்கு. இப்படி கொஞ்சம் ஃபினிஷிங் அளவுக்கு இந்தியன் இது நல்லது. இது உங்களுக்கு வெளியில் சும்மா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் விற்றுனாங்க. இது நாங்கள் இப்போ ஆயிரத்தி இருநூறுவாய் போட்டிருக்கோம். அதில் உங்களுக்கு முப்பத்தெட்டு நாற்பது வரையும் எடுக்கலாம் சைஸ்.
ஷோர்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட எழுநூறுவாயிலிருந்து
எழுநூறுவாயிலேருந்து இந்த மாடல் ஷோர்ட்ஸில் உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா வரையும் எடுக்கலாம்.
ஆயிரத்தி இருநூறுவா வரைக்கும் இருக்கு.
இதே மாடலில் எழுநூறுவாய்க்கும் இருக்கு.
ஓகே,
பிராண்ட் வித்தியாசம், மற்ற எல்லாமே ஒன்று தான். கலர்ஸ் உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் எடுத்துக்கலாம். பிளாக்,
இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் இருக்குது,
maroon, black,
butter colour,
butter colour, ash, அதில் கன கலர்ஸ் இருக்குது.
ash colour. இதில் வந்து நீங்கள் கலர்ஸ் கலர் சைஸுகள் எல்லாம் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சைஸ்களும் வேண்டிய சைஸ் எடுத்துக்கலாம். மற்றது இதில் இன்னொன்று ஜோக்கர் ஃபேன்லேயே இன்னொரு டிசைன் ஜோக்கர் ஃபேன் இருக்குது. காலுக்கு சுருக்குகள் வச்சது. இதுவும் பெரிய சைஸாக எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே, இது நியூ மாடல் என்ன?
ஓ, நியூ மாடல் எல்லாம். அது கொஞ்சம் சுருக்கு வராது காலுக்கு. இது கொஞ்சம் காலுக்கு சுருக்கு வந்து சைடில் பொக்கெட் வருது, ஸ்லிம் கட்டாக வரும். இந்த பிளாக் எல்லா கலர்ஸுமே இருக்கு. இதுவும் ப்ரைஸ் பட்டி தான் விற்கிறோம் ஃபுல்லாக.
இது என்ன விலை கொடுக்குறீங்க?
இது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
ரெண்டாயிரத்தி இருநூறு.
சைடில் அப்படி பொக்கெட் வந்து கீழே பிளாஸ்டிக் வருது.
இந்த மாதிரியான இந்த மாதிரியான மாடல் பேண்ட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கு கொடுக்கணும்.
நிறைய ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு. அவ்வளோத்துக்கு பெரிய ப்ரைஸ் இல்லை. ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறுக்குள்ளாம் வரும். நார்மலாக எல்லாம் இருக்குது. இப்படி இலாஸ்டிக் ஷோர்ட்ஸுகள் இருக்கு. பார்த்துருவோம். பிளேன் ஷோர்ட்ஸுகள் இருக்குது. இப்படி ஷோர்ட்ஸில் ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு
இதில் எல்லாம் சைஸ் இருக்குது.
எல்லாம் சைஸ் இருக்குது. முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு வரையும். கொஞ்சம் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பத்தி ரெண்டு அது கொஞ்சம் விலை வித்தியாசப்படும். அவ்வளோத்துக்கு வராது. சைட் பாக்கெட்டுகள் எல்லாம் சின்ன விலை வித்தியாசம் இந்த இதில் மட்டும்தான் வரும், மற்றதெல்லாம் வராது.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன விலை வித்தியாசங்கள் இருக்கு. ஆளும் பெருசு.
மற்றெல்லாம் டெனிம் ஷோர்ட்ஸ்லேருந்து எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான்.
சரி, அடுத்த அடுத்த சரி நாங்கள் வந்து இப்போ இருந்தால் அந்த இதில் வந்து நாங்கள் பேண்ட்ஸ் ஷோர்ட்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக பார்த்து நாங்கள் இப்போ வேண்ட அடுத்த ஸ்டோலுக்கு போவோம். அடுத்த அடுத்த ஸ்டோலில் அதான் மூணு ஸ்டோ ஸ்டோலில் ஒன்று பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டோலுக்கு போவோம், பார்ப்போம் என்ன அங்கால என்ன இருக்குது, என்னென்ன இதில் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்கணுமெண்டு பாருங்க. ஃபுல்லாக வந்து விதம் விதமான பேண்ட்ஸ், விதம் விதமான ஷோர்ட்ஸ், விதம் விதமான T-shirts நீங்கள் வந்து ஒவ்வொரு இதுலேயும் புது மாடலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த ஸ்டால் வந்து ஷர்ட்ஸுக்கும் டிஷர்ட்ஸுக்கும் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட், Shirts, Shirts
இது இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே ஆஃபருக்கு போட்டதானே, எல்லாம் ஆயிரம் ரூபா தான்.
இதில் இருக்கிற ஃபுல்லாகவே ஆயிரம். அதில் வெளியில் பார்த்த மாதிரி
சைஸ் படி பிரித்து வச்சிருக்கு, எல்லாமே ஆயிரம் தான். இதில் இருக்கிறது பிரிண்டட் எல்லாமே ஆயிரம் தான்.
பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான கலர்ஸில்.
வெளியிலேயே சும்மா நார்மலாகவே ஆயிரத்தி முந்நூறு ஆஃபர்லேயே பெருசாக அவ்வளோதான் விற்கணும். ஆனால் அதுலேயும் பட்டி தான் நான் விற்கிறேன் ஆயிரம் ரூபாய்க்கு. பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாம் நல்ல மெட்டீரியல், செக் ஷர்ட்டு, பாப்கார்ன் எல்லாம் ஆயிரம். சைஸ் படி இருக்கு, medium large X L. Plain shirt இருக்கு, அரைக்கை ஃபுல் கை எல்லாமே ஆயிரம். டபுள் பாக்கெட் செக் ஷர்ட்டு
இங்கே வந்து எங்களோட நாட்டின ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக போடுற மாதிரி ஷர்ட்ஸ் வந்து டபுள் பாக்கெட்டோட வந்து இருக்குது ஷர்ட்ஸ் வந்து.
இதுகள் எல்லாமே
நீங்கள் அப்படி அப்படி விரும்பினாக்கள் நீங்கள் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி விரும்பின ஷர்ட்ஸ் விரும்பின மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இதெல்லாம் ஃபுல்லாக ஆயிரம்.
இதில் இருக்கிற ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது
இப்போ ட்ரெண்டிங்காக போகிற டாக்டர்ஸ் லிப் ஷர்ட் உண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா எல்லாம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு.
சைஸ் இருக்கு, லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரையும் போடலாம். டாக்டர்ஸ் லிப் உண்டு, பிரிண்ட் பாரு.
இது வந்து புது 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 ட்ரெண்ட், ரைட்.
கலர்ஸ் இருக்கு, சைஸ்
இப்போ வந்து புது ஃபேஷனில் வந்துருக்கு டாக்டர் சிலீவன்னு சொல்லி. இதில் வந்து கலர் சைஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கணும்.
இதில் டாக்டர்ஸ் லிப் ஷர்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இதெல்லாம். மற்றது பிளெயின் ஷர்ட் ஐட்டங்கள் இருக்கு.
இது பிளேன் மாடல் ஷர்ட் சார்.
இதெல்லாம் மாடல் ஷர்ட் ஐட்டங்கள் இருக்கு. Offer ஷர்ட் அப்படியாங்கால இதெல்லாம் இப்போ இப்படி ஷர்ட் எல்லாம் பிளெயின் ஷர்ட்டுகள் எல்லாமே கலர் சைஸ் இருக்கு, எல்லாமே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
இது ரெண்டாயிரத்தி நானூறு.
உங்களுக்கு செக்கு இல்லை பேண்ட் ஒவ்வொரு ஒரு பிராண்ட் இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளேன் ஷர்ட்ஸில் வந்து ஒவ்வொரு வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. நீங்கள்
பிளெயின் எல்லாம் பிரிண்டட் எல்லாத்துலேயும் வந்து டபுள் பாக்கெட்,
இதில் பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் இருக்குது.
bike print shirt double பாக்கெட்டில், பிளெயின் ஷர்ட்டில் டபுள் பாக்கெட், செக் ஷர்ட்டுகள், லைன் ஷர்ட், இது ஃபுல்லாகவே ரெண்டாயிரத்தி நானூறுவாய். மற்றது இங்கால ஃபுல்லாக டிஷர்ட். டிஷர்ட்டுக்கு என்னென்னா ஃபுல் ப்ரைஸ் வைக்கல. அது என்னென்னா ஒவ்வொன்று ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கால டிஸ்கவுண்ட் பத்து வீதத்துலேருந்து நாங்கள் நாற்பது ஐம்பது வீதம் வரையும் வெட்டி கொடுக்குறோம். நார்மலாக
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் T-shirts வந்து ஒவ்வொரு ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு பிராண்ட்ஸில் இருக்கிறதால ஒவ்வொரு மாடல்ஸில் இருக்கிறதால அது வந்து விலை வந்து வித்தியாசப்படும்.
ஒவ்வொரு இந்த கொலர் டிஷர்ட் ஒவ்வொரு ஒரு மாடல்ஸ் இருக்கு.
அதால்
ஒவ்வொன்றுக்கும் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். நாலு பெர்சன்டேஜ் வெட்டி கொடுக்குறோம்.
பத்து விதத்துலேருந்து
பத்து இதுல ஐம்பது வீதம் வரை இருக்கு. பேக் பேக் பிரிண்ட் எல்லாத்துக்கும் ஃபுல்லா டிஸ்கவுண்ட் தான்.
ஆ
என்ன இது ஒரு ஒரு ப்ரைஸ்ன்றாலும் இதுக்கு டிஸ்கவுண்ட் போட இல்லாது. ஃபுல் கையிலேருந்து அரை கையிலேருந்து எல்லா மாடல் டிஷர்ட்டும் எடுக்கலாம். கொலர் டிஷர்ட், மாடலாக போகிற கொலர் டிஷர்ட்டுகள், ஜிப்பர் வர கொலர் டிஷர்ட் ஒன்று எல்லாம் பெரிய சைஸ்.
ஓகே,
கிட்டத்தட்ட நீங்கள் ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் டிஷர்ட் எடுத்துக்கலாம். டூ எக்ஸ்எல் பிளேன் ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள், இப்படி கொலர் டிஷர்ட்டுகள், இது லைன்ஸ் டிஷர்ட்டுகள், ஒவ்வொரு மாடல்ஸ் இருக்குது. கொலரில் இருக்குது. ஃபுல் ஃபுல் ஹைநெக் டிஷர்ட்,
டிஷர்ட்ஸ்லேயே கணக்கு வெரைட்டி இருக்கு என்ன உங்களுக்கு?
கணக்கு வெரைட்டிஸ் இருக்கு. என்ன பிரச்சனை, ஒவ்வொன்றுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆனால் என்ன ப்ரைஸ்ன்னு சரியா சொல்ல ஒரு ப்ரைஸுக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
அதான் அதான் சில பேருக்கு வந்து ரவுண்ட் நெக் விருப்பம், சில பேருக்கு வந்து கொலர் வச்சது விருப்பம், சில பேருக்கு சிப் வச்சது விருப்பம். எல்லா வெரைட்டிஸ்லையுமே டிஷர்ட்ஸ் இருக்குது. அண்டபடியாக நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு விரும்பின டிஷர்ட்ஸை விரும்பின சைஸில், விரும்பின கலரில், விரும்பின பிராண்டில், விரும்பின மெட்டீரியலில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ப்ரைஸ் பற்றி இருக்குது.
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதுவும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் பத்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் ஒவ்வொரு டிஷர்ட்டுன்ற பிராண்ட் துணியின் மெட்டீரியல் மெட்டீரியல்ஸை பொறுத்து அவை வந்து அதை உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கணும். ரைட், இப்போ நாங்கள் வந்து அடுத்த கடைக்கு போவோம். அடுத்த அடுத்த ஸ்டோல் வந்து வேண்ட வந்து என்ன சொன்னால் சின்ன பிள்ளைகள் இந்த ஸ்டோலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதுதான் இவன் வந்து மெயின் ஷாப்.
இது சின்ன
இது வந்து அவன் இந்த ஜால்மார்க் பாய்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் இந்த லோகோ ஒன்று போடப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாக வந்து என்னன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்குரிய, நான் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைகளுக்குரிய எல்லா உடுப்புகளும் வந்து, அதாவது ஒரு வயதிலிருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூன்று வயது வரைக்குமான பன்னெண்டு பதிமூன்று வயது வரைக்குமான ஆட்கள்ன்ற ஜீன்ஸ், ஷோர்ட்ஸ், ஷர்ட் எல்லாம் நீங்கள் இந்த இதில் இங்கே வாங்கி நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
ஒரு வயசு வரையும் இருக்கு.
அதாவது என்னன்னு சொன்னால் ஆண் ஆம்பளைகளுக்குரிய அனைத்து வயது எல்லைக்கும், அதாவது ஒரு வயதிலிருந்து அனைத்து அதுக்கு மேற்பட்ட எல்லாருக்கும் வந்து ஒரே இடத்துல நீங்கள் வந்து வாங்கலாம். அதாவது நீங்கள் வந்து தனியே ஒரு ஆள் ஒரு சின்ன ஆளுக்கு வந்து ஒரு இடங்களையும் பெரிய ஆளுக்கு இன்னொரு இடத்துலையும் போக வேண்டிய தேவை இருக்காது. ஸோ நீங்கள் வந்து இங்கே இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்குரியது அனைத்து அனைத்து உடுப்புகளையும் நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம், இங்கே வந்து பார்ப்போம் என்ன சின்ன பிள்ளைகளுக்கு வந்து என்ன விலை.
சின்ன இப்போ கடைசி இப்போ லாஸ்ட்டாக வந்துருக்கு டாக்டர் ஷர்ட் வந்துருக்கு சின்னாக்களுக்கு.
இப்போ இது நாங்கள் அங்கால பார்த்த மாதிரி பெரியாக்களுக்கு பார்த்த மாதிரி சின்னாக்களுக்கு வந்து டாக்டர் ஸ்லீப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு.
அங்கால பார்த்த மாதிரி சின்னாக்களுக்கு டாக்டர் ஸ்லீப்ல ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு. ஒரு டிபார்ட்மெண்ட் நாங்கள் போட்டு விடுவோம்.
அப்படி பார்க்க போனால் அப்பா மகன் அவை வந்து என்ன செய்யலாம், ரெண்டு பேரும் ஒரே மாடலில் வந்து ஷர்ட்ஸை போட்டு என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாரும் போடக்கூடிய அதே மாதிரி அதே மாதிரி இதுல வந்திருக்கு. மற்றது இங்கால ஜீன்ஸ் ஐட்டம் இருக்கு சின்னாக்களுக்கு. மாடல் ஜீன்ஸ் இருக்கு.
இது வந்து டாக்டர் ஸ்லீப் ஷர்ட் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
டாக்டர் ஸ்லீப் Offer பிரைஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கு. அது பெரியாக்களுக்கு Offer போடலாம், சின்ன ஒவ்வொன்றும் ஒரு இதுன்றதால ஆஃபர்ல டென் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ ஓகே ஓகே நீங்கள் வீதம்
இப்போ எல்லா உடுப்புக்கும் இதளவுக்கு கொஞ்சம் ஆஃபர்னு போட இயலாது.
ஓகே.
அப்போ டிஸ்கவுண்ட்லயே கொடுக்குறோம்.
பெரியாக்கள் உடுப்புக்கு வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு விலையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்போம்.
பெரியாக்கள்னா ஒரு ஒரு இருந்து செக்ஷனா பிரிக்க இது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அதால இப்படி கொடுத்துருக்கு. சின்னாக்கள் இந்த இப்படி ஜீன்ஸ் ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் வரும். இப்படி ஜீன்ஸுகள் ஒவ்வொரு மாடல் ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு சின்னாக்களுக்கு. மற்ற இப்படி நார்மலாக ஸ்கூட்டி ஷோர்ட்ஸ்ல இருந்து தேவையான நீங்கள் செட் உடுப்பாகவும் எடுத்துக்கலாம். மற்றது நார்மல் டிஷர்ட் ஐட்டங்கள் பெரியாக்கட்ட மாடல்லையே இருக்கு. எல்லாம் இந்தியன் பெரியாக்கட்ட மாடல்ல வேண்டியதை எடுத்துக்கலாம். அங்கால பாக்குற மாதிரியே இங்காலையும்
இப்போ ஆ குறைஞ்சது என்ன என்ன விலைக்கு இருக்கு? ஆ குறைஞ்சது நார்மலா?
நார்மலா ஆயிரம் ரூபா அதுல இருந்து ஒவ்வொரு ப்ரைஸ்லயே இருக்கு. இப்படி பேக் பிரிண்ட் டிஷர்ட் நீங்க பெரியாக்களுக்கு பார்த்த மாதிரியே சின்னாக்களுக்கு இருக்கு. ஷர்ட் ஐட்டங்களும் அப்படி இருக்கு. டபுள் பாக்கெட் ஷர்ட்டுகள் ஒவ்வொன்று பிளேன் பிரிண்டட் ஒன்று இருக்கு.
ஓகே,
இது ஜீன்ஸ் இது ஃபுல்லாவே ஜீன்ஸ் ஐட்டம் தான்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொரு கலர்ஸ்லையும் Shirts வந்து வச்சிருக்கணும்.
பிளேன் டெனிம்கள் இருக்கு.
ஆ டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு சின்னாக்களுக்கு.
பிளேன் டெனிம்கள் பெரியாக்கள் சின்னாக்கள் இருக்கு. நார்மலா பேக்கி ஜீன்ஸுகள் சின்னாக்களுக்கு.
இப்போ இந்த ஜெனி டெனிமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிட்டத்தட்ட ஒஃபிஷியல் ஷூட் மாதிரி கிடக்குது.
நார்மலா இந்த இந்த அதே சைஸ் இந்த சைஸ்ல இருந்து குட்டி சைஸ் இந்த சைஸ் வரையும் எடுத்துக்கலாம். நீங்க ஒரு வயசு டெனிம் எல்லாம் டெனிம்கள் இருக்கு.
இது டெனிம் மெட்டீரியல் என்ன?
சின்னாக்கள் சோக்கோ மாதிரியும் இருக்குது.
ஆனால் டெனிம் மாதிரி தெரியல.
நார்மலா இப்படி போட்டம் மாதிரி அது ஒவ்வொரு இதுலயும் இருக்கு சின்னாக்கள் செக்ஷன்ல. இந்தியாவில டி ஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் வச்சிருக்கிறோம். டிஷர்ட் ஷர்ட் எல்லாம் பெரியாக்களோட மாடல்லே பொப்கார்ன், இது பேக்கி ஷர்ட்டு, டெனிம் ஷர்ட்டு, ஃபுல்லாக ஸ்டிச்சுகள், டெனிம் ஷர்ட்டுகள். உங்களுக்கு வேண்டிய ஷர்ட் எடுத்துக்கலாம். இந்த இப்படி போகிற பண்ணு டாக்டர் ஸ்லீப் ஷர்ட்லேருந்து எல்லா ஷர்ட்டும் இருக்குது. சின்னாக்களும் மாடல் ஷர்ட் இருக்குது வந்துருக்கு. மற்றது உங்களுக்கு டிஷர்ட் ஐட்டம்டா வேண்டிய மாடலில் எடுத்துக்கலாம். டிஷர்ட் எத்தனை கொலர் டிஷர்ட்ல இந்த பெரியாக்கள்கிட்ட மாதிரியே சின்னாக்களுக்கு அதே இதில் இருக்கு. ஃபுல்லாக ஸ்டிச்சபிள் எல்லாம் இந்தியன் சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். ஃபுல் கையிலேருந்து அரை கை வரையும் இருக்கு இந்தியன் டிஷர்ட்கள் ஃபுல்லாக. இதெல்லாம் பெரியாக்கள்கிட்ட மாதிரி சின்னாக்களுக்கு ஃபுல் கையில் கணக்கு மாடல்ஸ் இருக்கு. கூடி மாடல் குளிர்களுக்கு போடக்கூடிய மாதிரி ஸ்டைலாகவும் இருக்கு. கூடி மாதிரி கேப் மாதிரி இப்படி மாடல்ஸ் இருக்குது. நிறைய சைஸ் இருக்குது. கூடிய சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது. வேண்டியது இருக்கலாம். ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் குட்டி குட்டி ஷோர்ட்ஸ்லேருந்து பெரிய ஷோர்ட்ஸ் வரையும் கிடக்குது. அது இப்போ மாடலாக போடும் நரேட்டோ அப்படி இதுலேயே கூடி மாதிரி இருக்கு. நரேட்டோ அப்படி இந்த
இதெல்லாம் வந்து சின்ன ஆக்களுக்கு வடி கூடுதலாக பிடிக்கும் இப்படியானது.
நரேட்டோ கார்ட்டூன்ஸ் இதெல்லாம் அடிச்சு அப்படி மாடல்ஸ் ஃபுல்லாக இருக்கு. பின்னாலே நீங்கள் வேண்டி எடுக்கலாம். என்ன ப்ரைஸு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் ஒவ்வொன்றுக்கு ஒரு ப்ரைஸ் ஒரு ஒவ்வொரு மாடல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபிக்ஸ் ப்ரைஸ் நீங்கள் வந்து இப்போ ரெண்டு அடிக்கையில் டிஸ்கவுண்ட் பண்ணி
அப்போ அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். மற்ற அது ஒரு Offer ரெண்டு போட்டாலும் அது அந்த ப்ரைஸுக்கு அது வரும்.
ம் ம் வெளியில் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க.
ஓ ஓ இது டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறோம்.
இது வந்து டிஸ்கவுண்ட் மட்டும் கொடுக்குறீங்க.
ஒவ்வொரு பெர்சன்டேஜில் கொடுக்குறோம். ப்ரைஸை வட்டி கொடுக்குறோம்.
சரி அண்ணா, உங்களோட இது சம்பந்தமான, அதாவது உங்களோட பொருட்கள் சம்பந்தமான, நீங்கள் விற்கிற உடுப்புகள் சம்பந்தமான சிறந்த ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறீர்கள். நன்றி. அடுத்ததாக இவன் கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து நல்லூர் முன்வீதி. இந்த நல்லூர் முன்வீதியிலிருந்து நாங்கள் யாழ்ப்பாண பக்கமாக போய்க்கல நல்லூருண்ட தெற்கு வாசல் கலைஞ்சி வார சந்தி, அந்த சந்தியால் நாங்கள் வந்து நேராக போவோம். ரியோ ரியோ இருக்குது, கூடுதலாக எல்லாருக்கும் ரியோ தெரிஞ்சிருக்கு. ரியோ பக்கமாக நேராக போகும்போது திலீபன் அண்ணாட நினைவு தூவி வரும். அந்த நினைவு தூவிக்கு பக்கத்தில் வரும். அடுத்தது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நல்லூர் பக்கமாக வரைக்கல பாரதியார் சில சந்தியிலிருந்து வந்து ரியோ பக்கம் திரும்பும்போது அதில் நேராக தெரிகிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியோ. ரியோவுக்கு பக்கத்தில் வந்து தியாக தீபம் திலீபன் அண்ணாண்ட நினைவு தூவி இருக்குது. அந்த நினைவு தூவிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிக் சேலுன்னு சொல்லி ஒரு பெரிய பேனர் ஒன்று அடிச்சிக்கணும். அதில் நேராக இருக்கிற கடை தான் இவன் கடையாக இருக்கும். எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தமிழ்ப் பெடியன். நன்றி, வணக்கம்.